வணக்கம். பணம் எனக்கு அதிகமாக வரணும், வாழ்க்கையில் அதிக பணத்தை நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, பணத்தை வரவழைக்கக்கூடிய, பணத்தை நம்ம பயன்படுத்தக்கூடிய வழிவகை நிறைய இருக்குது. பணம் வந்து உங்களுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கணும். எப்பயும் உங்கள் வாழ்க்கையில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும்னா பணத்துக்கும் உங்களுக்குமான ஒரு உறவு நல்ல நிலையில் இருக்கணும். இப்போது நீங்கள் பணம் அப்படின்னு கேட்டாலே உங்களுக்கு வந்து நிறைய நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான தாட்டு, பணத்தை பற்றி குறை சொல்கிறது, பணம் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து நீங்கள் கொஞ்சம் அதை மாற்றிக்கணும். பணம் எல்லோருக்குமானது. பணத்தை வந்து ஒரு நல்ல ஒரு பாக்ஸில் வச்சு பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா பணத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுன்னா பணம் ஒரு இடத்துல இருக்கணும். அப்போது பணத்தை வந்து நம்ம பராமரிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு இடத்த கொடுக்கணும். அப்போது பணத்துக்கு ஒரு இடம் கொடுக்கும்போது அந்த மரியாதையானது அங்கே அது நிலைச்சி நிற்கும். அதே மாதிரி பணத்தை வந்து பயன்படுத்தும் போது ஒரு பர்ஸில் வச்சு பயன்படுத்துறது நல்லது. அந்த பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலராக இருக்கலாம், இல்லைனா ஒரு எல்லோ கலராக இருக்கலாம். அந்த மாதிரி கலர்களில் வச்சு பணத்தை பயன்படுத்தும் போது பணமானது பெருகிறதுன்னு கண் கூட பார்க்க முடியும். நீங்கள் பர்ஸில் வைக்கும் போது டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டெலாம் வைக்காமல் பணத்தை மட்டுமே வைக்கணும். அதுமாதிரி கிழிஞ்ச நோட்டு, அழுக்கான நோட்டுகளை பயன்படுத்தக்கூடாது. எப்பயுமே பணத்துக்கு வந்து வாசனை திரவியங்கள் இருந்தால் நல்லது. பணம் வைக்கிற இடத்துல வாசனை திரவியங்களை வச்சு பயன்படுத்துறது பண வரவை அதிகப்படுத்தும். பணத்துக்கும் உங்களுக்கு மன உறவு நல்லா இருக்கிறதுக்கு பணத்தை வந்து இருக்கிற பணத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். பணம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் ஒரு செலவு பண்ணுறீங்கன்னா பணம் உங்களுக்கு திரும்பி அது 10லேருந்து 100 மடங்கு திரும்பி உங்கள் கைக்கே வருங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணுங்கள். பணத்தை ஒரு வாசனை திரவியங்களை வச்சு பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது பணம் வந்து வாசனை திரவியம் ஏன் வைக்கணும்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடத்துல தான் பணம் இருக்கும். அப்போ வாசனை திரவியங்கள் எங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசனை செய்வாங்க. அதனால் பணம் இருக்கக்கூடிய இடத்துல வாசனை திரவியங்கள் வைக்கிறது, பணத்தை வந்து எப்பயுமே வந்து நீங்கள் நன்றி சொல்கிறது பணத்துக்கும் உங்களுக்குமான ஒரு உறவு நிலையை நல்லா நீடிக்க வைக்கும். பணத்தை வந்து அங்கங்கே வைக்காமல் அதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு இடத்துல வச்சு பயன்படுத்துறது நல்லது. பணம் வந்து ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் நமக்கு வரணும் அப்படின்னா பணத்துக்கு நீங்கள் எந்த எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்களோ அந்த கண்ணோட்டத்தில் தான் பணம் உங்கள்கிட்ட வரும். பணம் வந்து எனக்கு டெய்லி கிடைக்குது, டெய்லி பண வரவு எனக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா பணம் வரவு வரும். இல்லை டெய்லி எனக்கு வந்து பணம் வந்து செலவாகிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் நமக்கு செலவாகிட்டே இருக்கும். அதனால் நல்ல ஒரு கண்ணோட்டத்தில் பணத்தை பார்த்து பணத்தை சேமிக்கிற வழியை பாருங்கள். பணம் உங்களை வந்து சேரும். நன்றி.